வணக்கம் நண்பர்களே, இன்றைய கிளாஸில் நாம Python programming பற்றி கற்போம். உங்களுக்கு ப்ரோக்ராமிங் தெரியாதா? கவலை வேண்டாம். இதை ஒரு காரை ஓட்டி கற்றுக்கொள்வது போல நினைத்துக் கொள்ளுங்கள். ஆரம்பத்தில் உங்களுக்கு தெரிந்தால் இது போதும். ஸ்விட்ச் ஆன் செய்வது, ஆக்சலேட்டர் அழுத்துவது, ஸ்டீரிங் பிடிப்பது, பிறகு மெதுவாக ஆழமாக கற்றுக்கொள்வோம். Python அதே மாதிரி தான். தொடங்க எளிது, வளர்ச்சிக்கு வலிமையானது. Python என்றால் என்ன? Python ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ். ஆனால் இதை கடினமான டெக்னிக்கல் சப்ஜெக்ட் என்று நினைக்க வேண்டாம். நீங்கள் உங்கள் நண்பரிடம் சொல்றீங்க, ஃபேனை ஆன் பண்ணுங்க. அவங்க புரிஞ்சு ஃபேனை ஆன் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் Pythonல நம்ம கம்ப்யூட்டருக்கு சிம்பிள் இங்கிலீஷ் மாதிரி சொல்லுவோம். உதாரணமாக பிரிண்ட் ஹலோ வேர்ல்டு. இதை Pythonக்கு சொன்னால் அது ஸ்க்ரீனில் ஹலோ வேர்ல்டு என்று காட்டும். சிம்பிள் இன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஏன் Python முக்கியம்? சரி, நம்ம ஏன் Python கற்றுக்கணும்? real-life example பாருங்க. கற்றுக்கொள்வது எளிது. நீங்கள் ஆங்கிலம் படிக்க முடிந்தால் Python படிக்கவும் முடியும். எங்கும் பயன்படுத்தப்படுகிறது. நெட்ஃப்ளிக்ஸ், இன்ஸ்டாகிராம், கூகுள், நாசா எல்லாம் Pythonஐ பயன்படுத்துகிறாங்க. Artificial intelligence and data science, self driving car, ChatGPT Python மூலம்தான் ரன் ஆகுது. கரியர் growth, Python டெவலப்பர்களுக்கு உலகம் முழுவதும் அதிக டிமாண்டில் இருக்காங்க. கம்யூனிட்டி, லட்சக்கணக்கான ப்ரோக்ராமர்கள் ஒருவருக்கொருவர் உதவுறாங்க. ஃபாஸ்ட் டெவலப்மெண்ட், விரைவான டெவலப்மெண்ட். வேறு மொழியில் வாரங்களுக்கு எடுக்கும் வேலை Pythonல சில நாளில் முடியும். நம்ம மற்ற லாங்குவேஜ் கூட கம்பேர் பண்ண போகிறோம் இதை Pythonஐ. ஸோ Pythonல ஒரு லைன் போதும், பிரிண்ட் ஹலோ வேர்ல்டு. ஆனால் ஜாவா, C++, C# போன்ற ப்ரோக்ராமிங் லாங்குவேஜில் 5லேருந்து 6 லைன் எழுதணும். ப்ளஸ் கிளாஸ்னா என்ன, ஸ்டாட்டிக்னா என்ன, நேம் ஸ்பேஸ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை யூஸ் பண்ணி நம்ம இந்த ஹலோ வேர்ல்டுன்னு பிரிண்ட் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணணும். இதை சிம்பிளாக சொல்லணும்னா வாட்ஸ்அப்பில் ஹாய் எப்படி இருக்கீங்க அது வந்து Pythonல சொல்லிடுவோம். அதே நீங்கள் மற்ற லாங்குவேஜில் வந்து ஒரு லெட்டர் எழுதுகிற மாதிரி to the manager, respected sir, அப்புறம் சப்ஜெக்ட், அதுக்கப்புறம் க்ரீட்டிங். ஸோ Python என்பது வாட்ஸ்அப் போல் சுருக்கமானது ப்ளஸ் எளிதானது. ஆனால் அதர் லாங்குவேஜ் வந்து ஒரு லெட்டர் எழுதுகிற மாதிரி எழுதணும். ஸோ Python எப்படி வேறுபடுகிறது? சிம்பிளான சின்டெக்ஸ், செமிகாலன், கர்லி பிரேசஸ் எதுவும் வேண்டாம். ஸ்பேஸ் வைத்து பேராகிராஃப் போல எழுதணும். கோட் கம்பைல் பண்ணாமலே உடனே ரன் பண்ணலாம்.
பிரிண்ட் if while English மாதிரி தான். ஈஸியாக பிகினர் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் எழுதலாம். டேட்ஸு, ஃபைல்ஸு, இன்டர்நெட் எல்லாத்துக்கும் டூல்ஸ் ஆல்ரெடி இதுக்குள்ளேயே இருக்குது. ஸோ ஒரு பொருள் வாங்கினா இப்போ பேட்ரி கார் அதெல்லாம் இருக்கும்போது பேட்ரி ஆல்ரெடி இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இது எல்லாமே பில்டின்னாக எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து விண்டோஸ், மேக், லினக்ஸு, மொபைல் எல்லாத்துலேயும் வேலை செய்யுது. வெப்சைட்டு, கேம், மொபைல் டெவலப்பிங், அப்புறம் டெஸ்க்டாப் சாஃப்ட்வேர் எல்லாத்துக்குமே இந்த Python வச்சு செய்யலாம். Python வந்து ஒரு ஸ்விஸ் ஆர்மி நைஃப் மாதிரி. ஒரே டூலில் சிசர், நைஃப், ஓப்பனர் எல்லாமே இருக்கும். Pythonும் அதே மாதிரி தான், எல்லாம் செய்யும் ஒரு கருவி. Python வந்து 1989 நெதர்லாண்டில் கிறிஸ்மஸ் ஹாலிடேயில் உருவாக்கப்பட்டது. பெயர் ஸ்னேக்கை வைத்துள்ள காமெடி ஷோ மான்டி பைத்தானை வைத்து தான். 1991 முதல் ரிலீஸ், 2000 Python 2.0 release ஆச்சு. அதே 2008 Python 3 இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது தான். அப்புறம் 2020 Python 2 ரிட்டையர் பண்ணிட்டாங்க. Python 3 தான் எல்லாரும் யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. 2023 Python 3.2 இது வந்து வேகமானது, புத்திசாலியானது. ஸோ இப்போ உங்களால் Python ஆரம்பிக்க Pythonஐ இன்ஸ்டால் பண்ணணும். அதை வர வீடியோவில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அடுத்தது இந்த Pythonஐ ஆரம்பிக்க நம்ம ஒரு டூல் வேணும். ஸோ VS Code, PyCharm இல்லைனா ஏதாச்சும் ஒரு டூல் யூஸ் பண்ணி நம்ம வந்து editor, even Jupyter notebook use பண்ணலாம். Google Colab, so அந்த மாதிரி நிறையா எடிட்டர் இருக்குது. ஸோ அதை வச்சு நம்ம ரைட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட் ப்ரோக்ராம் இந்த எடிட்டரை டூலை இன்ஸ்டால் பண்ண அப்புறம் பிரிண்ட் ஹெலோ வேர்ல்டுன்னு டைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு அவுட்புட் என்ன வருதுன்னு நீங்கள் பாருங்கள். தினமும் ப்ராக்டிஸ் பண்ணணும். சின்ன சின்ன ப்ராஜெக்ட் வந்து பில்ட் பண்ணலாம். சரி, இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். Python என்பது கம்ப்யூட்டர் எக்ஸ்பர்ட்டுக்காக மட்டும் இல்லை, யாரும் கற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் உங்கள் நண்பரிடம் ஒரு கிளாஸ் தண்ணீர் கொண்டு வாருங்கள் என்றால் அவங்க புரிஞ்சு அதை செய்வாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் Pythonுக்கு ஹலோ வேர்ல்ட் அப்படின்னு சொன்னால் கம்ப்யூட்டர் அதை செய்து காட்டும். இதுதான் Pythonின் சக்தி. புரோகிராமிங் உலகத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். நன்றி.